2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம தேவாங்கு குட்டி வீடியோ போட்டிருந்தோம். நான் என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் தேவாங்கு குட்டியை அப்போ தான் பார்த்தேன். அதுவும் அது மழையில் நனைஞ்சிருந்ததை பார்த்துட்டு எனக்கு ஒரு பக்கம் பயமாகவும் இருந்துச்சு, பார்க்க பாவமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அது பார்க்க குரங்கு மாதிரி இருக்கவும் நம்ம எதுவும் கடிச்சு வச்சிருமோ அப்படிங்கிறதுக்காக தான் அதை தொடாமலே அந்த மழையில் நனையாமல் இருக்கிறதுக்காண்டி பக்கத்தில் இருக்க பனை ஓலையில் பனைமட்டைக்கு கீழே அந்த தேவாங்கு குட்டியை அழகாக தூக்கி அப்படியே வச்சு கட்டி வச்சுட்டு போயிட்டோம். கட்டி வச்சுட்டு சாயங்காலம் வந்து பார்த்தோம். ஆனால் மழை தண்ணி எதுவும் படலை. படாமல் நல்லா பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போயிட்டு அம்மாட்ட விசாரித்து பார்த்தா அவங்க சொன்னாங்க, நான் பார்த்தே பல வருஷம் ஆச்சுடா, நம்ம ஊரில் அது இருக்குன்னு சொல்கிறதே இப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு தேவாங்கு ரொம்ப அழிவின் விளிம்பில் இருக்கிற ஒரு அரிய வகை விலங்குன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் பார்த்த நிறைய நண்பர்கள் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் அதிகபட்சமாக எல்லோரும் வனத்துறையில் சொல்லுங்கள், சொல்லி அவங்கள்ட்ட அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க அது மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் ஃபயர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க. ஒரு சிலர் எடுத்துகிட்டு போய்ட்டு வீட்டில் வளங்கன்னு சொன்னாங்க. ஒரு சிலர் எடுத்து கொண்டு போய்ட்டு விற்றுருங்க அப்படின்னாங்க. ஆனால் என்னமோ என் மனசுக்கு அந்த குட்டியை அங்கேயே விட்டுட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா அந்த குட்டி பிறந்தது அந்த காட்டில் தான், அதை அங்கேயே விட்டுட்டு போகிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுச்சு. அதனால் நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம் அங்கேயே. அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.